அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து எண்ணூறு வரை மொத்தம் பத்து வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். காம புடைப்பு உயிர் கண் தொடரா வகை ஆமர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. பொங்குரு வெகுளிப் புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. மதம் புரை மோகமும் மற்றவும் ஆங்காங்கு அதம் பெற அடக்கும் அருட்பெரும் ஜோதி. வடுவுறும் அசுத்த வாதனை அனைத்தையும் அடற்பர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த பத்து வரிகள். இந்த பத்து வரிகளில் வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த மனிதர்கள் மனிதர்களாகிய நாம் அழுக்கு தத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சாக்கடை மனம் உண்டாக்கக்கூடிய ராக்காதிகள் என்று சொல்லக்கூடிய செயற்கை குணம் அப்படின்னே சொல்கிறாங்க. செயற்கை குணமாகிய காமம், மோகம், லோபம், சினம், வெகுளி, மதம், மாச்சரியம் ஆகிய இந்த அசுத்த தத்துவங்களை, அதாவது செயற்கை குணங்களை நீக்குமாறு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட வேண்டுறாங்க. நம்மளுக்கு தெரியும், இந்த உடம்புல மொத்தம் தொண்ணூத்தாறு தத்துவங்கள். இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களை நம்ம வந்து நீக்கி வெற்றி பெற்று அதையெல்லாம் அடக்கி அதிலிருந்து இந்த தத்துவங்களே இல்லாத நிலைக்கு வரும்போது தான் நம்மளுக்கு வந்து இந்த இறை அனுபவமே கிடைக்கும். இப்போ சொன்ன இந்த அழுக்கு தத்துவங்களான மனத்தினால் உண்டாகக்கூடிய இந்த செயற்கை குணங்கள், இதையெல்லாம் இந்த தத்துவங்களும் அந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அடக்கம். வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எல்லா விதமான தத்துவங்களையும் அடக்கி வென்று அப்புறமா என்ன சுத்த சாத்வீக நிலையில் இருக்கணும் அப்படின்றாங்க. அதாவது சுத்த சத்துவ நிலையாக மாறணும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில தான் அந்த கடவுளுடைய அருள் வெளிப்பட்டு நாம் வந்து அந்த அருட்பெரும் ஜோதியாகவே மாறலாம் அப்படின்றாங்க. வள்ளல் பெருமான் இது மாதிரி அவர் அடைந்து காட்டியிருக்கிறார். வள்ளல் பெருமான் எல்லா விதமான தத்துவங்களையும் ஒன்று ஒன்றாக தனித்தனியாக கடந்து, அவரே நிறைய இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு தத்துவத்தையும் தனித்தனியாக கடந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் இந்த தத்துவங்களை எல்லாம் தனித்தனியாக கடந்து வள்ளல் பெருமான் பெற்ற அந்த நிலையை அடையணும். அதுக்கு அவர் எப்படி சொல்லியிருக்கிறாரோ அந்த வழியில் நம்ம பயணம் பண்ணணும். சரி, இப்போ விளக்கத்துக்கு போவோம். முதல் இரண்டு வரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, காம புடைப்புயிர் கண் தொடரா வகை ஆமர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. புடைப்பு அப்படின்றது வந்து மேலோங்குவது. அதாவது காமத்தின் புடைப்பாகிய மோகமோ உயிரினத்தை தொடராத வகையில் அவை இருந்தன என்ற சொல்லுக்கே இடமில்லாத வகையில் அவற்றையெல்லாம் நீக்குமாறு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அடக்கி அருள்வீராக. அதாவது அந்த காம அந்த மேலோங்கிய ஆசையை தான் வந்து அவர் என்ன சொல்கிறாங்க, மோகம். அதாவது மேலோங்கிய மேலோங்கிய ஆசையாகிய தான் அவர் வந்து மோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஆசை அறுந்து போயிடுச்சு அப்படின்னா அங்கே வினையே இல்லை. அதைத்தான் இங்கே வந்து அவர் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறாங்க. காம புடைப்புயிர் கண் தொடரா வகை ஆமர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. அந்த புடைப்பாகிய மேலோங்கிய ஆசை அது இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம என்ன ஆக முடியும், அந்த மேல்நிலைக்கு போக முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ராக்காதிகளான செயற்கை குணங்கள் எல்லாம் நீங்கணும். இப்போ அடுத்து அதான் சொல்ல போகிறார். முதல்ல இப்போ வந்து காம காமத்தில் ஆரம்பித்தாங்க. அடுத்து வந்து வெகுளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெகுளி வெகுளின்னா என்னன்னு பார்ப்போம். பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. சினம் என்பது உள்வேக்காடு, உள்ளுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்குது, மனசுக்குள்ளேயே ஒரு புழுக்கம் இருக்கும் பாருங்க. அவனை பற்றி அவன் இப்படி பண்ணியிருக்கிறான்னு சொல்லி அவனை பற்றி உள்ளுக்குள்ளே வந்து உயிர் வந்து அப்படி வெந்துக்கிட்டு இருக்கும். அந்த நிலைமை தான் வந்து சினம். வெகுளி என்பது என்ன அப்படின்னா, அந்த சினம் வந்ததுக்கு அப்புறமா இது நடக்கும். என்ன நடக்கும்னா, கண்ணு சிவக்கும், மீசை துடிக்கும், கை கால்லாம் படபடப்பாகும், மூச்சின் இயல்புத்தன்மை மாற்றமாகும், வாய் குளறி தகாத வார்த்தைகளை வந்து நம்ம வெளிப்படுத்துவோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எப்போ நடக்கும்? அந்த வெகுளி அப்படின்ற அந்த சினத்தோட தொடர்ச்சியாக இது நடக்கும். முதல்ல சொன்ன சினம் வந்து இந்த தேகத்தை நஷ்டம் பண்ணும். ரெண்டாவது சொன்ன இந்த வெகுளி வந்து ஆயுளை நஷ்டம் பண்ணும். அதனால தான் வள்ளல் பெருமான் இது ரெண்டுமே கூடாது. முதல்ல காமத்தை சொன்னாங்க, அடுத்து சினம் வெகுளி. அதாவது சினம் என்பது உள்வேக்காடு, வெகுளி என்பது இப்போ நான் சொன்னது மாதிரி கண் சிவக்கிறது, கை கால் படபடக்கிறது, இந்த மாதிரி நிலைகள், இந்த மீசையெல்லாம் துடிக்கும், அப்புறம் வந்து வாய் குளறி தகாத வார்த்தைகளை பேசுகிறது, இதெல்லாம் வந்து வெகுளி. இந்த வெகுளியின் அளவு மீறல்கள் எப்போதெல்லாம் எழுகின்றனவோ அப்போதே அங்கேயே சிறிதும் இல்லாது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அவற்றை அடக்கி அருள்வீராக. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கம். அடுத்த ரெண்டு வரிகள், மதம் புரை மோகமும் மற்றவும் ஆங்காங்கு அதம் பெற அடக்கும் அருட்பெரும் ஜோதி. அகங்காரம் அதுவும் எப்பாடுபட்டாவது எவ்வகையிலும் நாம் விரும்பியதை அடைந்துவிட வேண்டும் என்கின்ற அந்த மோகம், இவை இரண்டையும் சார்ந்த மற்ற தீமைகளும் எங்கெங்கு தொடங்குகின்றனவோ அங்கேயே நாசமடையுமாறு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அடக்கி அருள்வீராக. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கம். அடுத்த ரெண்டு வரிகள், வடுவுறும் அசுத்த வாதனை அனைத்தையும் அடற்பர அடக்கும் அருட்பெரும் ஜோதி. வடு அப்படின்னா என்ன நீங்கள் சொல்கிறாங்க? வடுனா வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒருவன் வந்து ஒரு தீமை செய்கிறான். அந்த தீமையினால் அவனுக்கு தீராத பழி சொல் நட கிடைக்கிது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பாரு இவன் பாரு என்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாரு, இப்படி எல்லாருக்கும் சங்கடம் விளைவிக்கிற மாதிரி தீமைகளாக செஞ்சுக்கிட்டு இருக்கானேன்னு சொல்லி எல்லாரும் மனம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவனை வசைப்பாடுறாங்கல்ல, வசைப்பாடுறாங்க. அப்படி அவன் வந்து இந்த மாதிரி எல்லாரும் நம்மளை தப்பாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருந்தி வாழ்கிறான்னு வச்சுக்கோங்க. திருந்தி வாழ்ந்தாலும் அவனுடைய அந்த முன்னாடி செஞ்ச அந்த தீமைகள் எல்லாம் மறக்க மாட்டாங்க மக்கள். வந்து அதைத்தான் வந்து எப்படி அடிபட்ட இடத்தில் புண் ஆறினாலும் அந்த வடு மறையாமல் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த அவன் முன்னாடி செய்த தீமைகள் அவனுக்கு வந்து திரும்ப திரும்ப அதே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதைத்தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க, அந்த முன்னாடி செஞ்சு அந்த தீமைகளை சொல்லிக்கிட்டே இருந்து அடையாளப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அதைத்தான் வந்து அவர் வந்து வடு அப்படின்றாங்க. அப்போ இந்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கம் என்னென்னா, என்றைக்கும் அடையாளம் காட்டுகின்ற தீய குணங்கள் அனைத்தையும் சிறிதும் இருக்க ஒட்டாது அருட்பெரும் ஜோதை ஆண்டவரே அடக்கி என்னை ஆட்கொள்வீராக. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கம். சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி. நம்ம முன்றைய இதுக்கு போன பதிவுக்கு முந்தைய பதிவில் பார்த்தோம், சுத்தமும் அசுத்தமும் அப்படின்றது வந்து நல்வினை தீவினை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது நல்வினை தீவினை ஆகிய இரண்டின் மூலமாக வரக்கூடிய இன்ப துன்ப அனுபவங்கள் அனைத்தையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அடக்கி அருள்வீராக அப்படின்றாங்க. அந்த ரெண்டு சென்ற பதிவு முந்தைய பதிவுலையும் இதே மாதிரி வார்த்தைகளில் பாடியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வரிகள் எழுநூற்றி எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தி எட்டில் சுத்தமும் அசுத்தமும் தோய் உயிர்க்கு இருமையின் அத்தகை காத்தருள் அருட்பெரும் ஜோதி.
இது வந்து பக்குவா பக்குவா ஆன்மாவின் நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது நல்வினை தீவினை, நல்ல குணங்களும் தீய குணங்களும் சேர்ந்தே இருக்கக்கூடிய அந்த நிலை. அதாவது உயிர்கள் தாம் செய்கின்ற நல்வினைகளுக்கு நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப இம்மை மறுமை இன்பங்களை அவ்வாறே அளித்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே காத்தருள்வீராக அப்படின்னு சொல்லி அங்கே விளக்கம் பார்த்தோம். இதுக்கு இந்த நல்வினை தீவினையை ஏன் வள்ளல் பெருமான் இங்கே சொல்லணும்? இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த தீ இந்த நல்வினை தீவினை இந்த இது எல்லாம் இல்லாமல் இது இல்லாமல் போனால் தான் நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும், இந்த பிறவியை வந்து அறுக்கலாம். அந்த இதனால தான் வள்ளல் பெருமான் அந்த இறைவன்கிட்ட வந்து இதெல்லாம் நீக்குமாறு கேட்குறாங்க. இந்த பிறவியை அறுக்கிறதுக்கு நல்வினை தீவினைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அது இரு அது இருந்தது அப்படின்னா அடுத்து பிறவி கிடைக்கும். திரும்ப திரும்ப பிறவி எடுத்து உழல வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால தான் வள்ளல் பெருமான் வந்து இதை வந்து ரொம்ப முக்கியமாக ஏற்கனவே ரெண்டு பதிவு முந்தைய பதிவுகளுக்கு முன்னாடி சொன்னாங்க, திரும்பவும் அதே தான் சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா வள்ளல் பெருமானே என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய சுத்த சன்மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நல்வினை தீவினைகளிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு வழி சொல்லுது. அவர் சும்மா அப்படியே சொல்லிட்டு போகல. சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகை அடக்கும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அவரே வந்து அடக்கிறதுக்கான வழிமுறைகள் அருமை சுத்த சன்மார்க்கத்தில் இருக்குது. எப்படி அப்படின்னா, அதாவது அவர் சொல்கிற தீர்வு, நம்ம வந்து இந்த முன்வினைகள் இந்த நல்வினை தீவினைகள் எல்லாம் தப்பிச்சு கொள்ளலாம். எப்படி அப்படின்னா, ஜீவகாருண்யம் செய்து, குறிப்பாக பரசிவகாருண்யம் என்ற பசி தவிர்த்தல் கொலை தவிர்த்தல் என்பவற்றால் கர்ம வினைகளை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்து சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? ஜீவர்கள் முன் தேகத்திலேயே செய்த புண்ணிய பாவ கர்மங்கள் இத்தேகத்திலும் வரும். முன்னாடி முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச அந்த பாவ புண்ணியங்களுடைய பலன்கள் இந்த தேகத்தில் நம்ம அனுபவிச்சே ஆகணும். முன்பிறப்பில் சீவகாருண்ய ஒழுக்கத்தை விட்டு துன்மார்க்கத்தில் நடந்த சீவர்களை இந்த பிறப்பில் பசி தாகம் முதலியவற்றால் துக்கப்படச் செய்வது கடவுள் அருளாக்கினை நியதி. பாருங்கள், இப்போ ஒருத்தவங்க பசி மற்றும் துன்பங்கள்னால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அது காரணம் முந்தைய ஜென்மங்களில் அவங்க வந்து என்னது ஜீவகாருண்யம் செய்யலை. அதனுடைய பயன்தான் இங்கே வந்து கடவுளுடைய அருளாக்கினை நியதினே சொல்கிறாங்க. பசியினால் வரும் துன்பத்தினையும் கொலையினால் வரும் துன்பத்தையும் நிவர்த்தி செய்வது பரசிவகாருண்யம்.
அது இவ்வுலக இன்பம் எல்லாவற்றையும் அளவிறந்த சித்தி இன்பங்களையும் எக்காலத்தும் அழியாத முத்தி இன்பத்தையும் அருளால் அடைவிக்கும். பாருங்கள், அந்த பரசிவ காருண்யம் என்று சொல்லக்கூடிய பசியினால் வரும் துன்பம் மற்றும் கொலையினால் வரும் துன்பம், இதெல்லாம் நம்ம நீக்கி நிவர்த்தி செய்கிற செய்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? முக்தியே கிடைக்குன்றாங்க. இது செய்கிறதுனால முக்தி அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை, ஆணவம், கன்மம், மாயை இந்த மும்மூல குற்றங்களும் நீங்கினாதான் முக்தியே கிடைக்கும். அப்போ இந்த முன்னாடி செய்த வினை மட்டும் இல்லாமல் மாயை, ஆணவம் எல்லாமே போயிடும். எப்போ நம்ம பரசிவகாருண்யம் செய்யும்போது அப்படின்றத நம்ம தெளிவாக விளங்கி கொள்ளணும். அப்போ கர்ம வினைகளிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? பரசிவகாருண்யம் செய்யணும். வள்ளலார் சொன்னது மாதிரி ஜீவகாருண்யத்தை கொஞ்சம் கூட பிறழாமல் சிறப்பாக செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம இந்த கர்ம வினைகளை பற்றியோ மாயையை பற்றியோ ஆணவத்தை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நல்லா மேலேறிட்டு போகலாம். அப்போ நம்மளுக்கு இந்த கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய துன்பங்களான விபத்துக்கள், ஆபத்துக்கள், நோய்கள் எதுவுமே நம்மளை அண்டாது அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரை பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.